வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். கதைக்குள் போவதற்கு முன்னால் ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கதையை பாருங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணவே மாட்டேங்கிறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதானே நான் இன்னும் ஹாப்பியாக கதை போட முடியும். வாங்க இப்போ கதைக்குள் இணையலாம். சித்ரா நிச்சயத்திற்கு புடவை எடுப்பதற்காக ஜவுளி கடைக்கு வந்தாள். பிரபுவை காதலித்தாலும் இன்று முதல் முதலாக மக்கள் மத்தியில் இருவரும் தனியாக சந்தித்த இந்த சந்திப்பு அவளுக்குள் ஒரு வெட்கத்தையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியது. இயல்பாக அவனிடம் பேச முடியவில்லை. அந்த நேரத்தில் ஜில்லென்று மழை பெய்ய மழையின் நறுமணம் கடைக்குள் பரவிய போது சித்ராவால் தனது மனதை கட்டுப்படுத்திக்க முடியவில்லை. ஜவுளிக்கடை முழுவதும் ஒரு மெல்லிய இசை ஒலித்து கொண்டே இருந்தது. அந்த இசையோடு பிரபுவின் பார்வை அவளது இதய துடிப்புடன் கலந்த ஓர் இனிய ராகம் போல ஒலித்தன. அப்போது குழலி அவள் அருகே வந்து, அக்கா, நீங்க இப்படி நிக்கிறத பார்த்தா மாமா உன்னை சைட்டடிக்கிறது இங்க இருக்கிற எல்லாருக்கும் புரிஞ்சிடும், வா வந்த வேலையை பார்க்கலாம் என்று கூறி சிரித்து கொண்டே ஒரு புடவையை எடுத்தாள் குழலி. அக்கா, இத பாரேன், ரொம்ப அழகா இருக்கு என்று சித்ராவை பார்த்தாள். ஆனால் சித்ராவும் பிரபுவும் ஜவுளி கடையில் நிற்பதை மறந்து ஒருத்தரை ஒருத்தர் ரசித்து கொண்டும் சிரித்து கொண்டும் இருந்தனர். போதும் போதும், பார்த்தது போதும், புடவையை செலக்ட் பண்ணுங்க, அடுத்தது நகை வேற எடுக்கணும் என்று செந்தில் சொல்ல, இதோ வரேண்டா செந்தில், நீ சொல்ற மாதிரி எப்பவுமே நீ சிவ பூஜையில கரடிதான் என்று செந்திலை பார்த்து சொன்னான் பிரபு. சித்ரா, நிஜமாவே அந்த புடவை உனக்கு ரொம்ப அழகா இருக்கும். மாம்பழ கலர்ல மெரூன் பார்டர், நீ உடுத்தினா அழகு சில மாதிரி இருக்கும் சித்ரா. நான் அந்த புடவையை உன் மேல வச்சு பார்க்கட்டா என்று பிரபு கேட்க, என்னங்க நீங்களும் நானும் மட்டும் இங்க தனியா இல்லை, நம்மளை சுத்தி நிறைய பேர் இருக்காங்க, உங்க உணர்ச்சியை கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கோங்க என்றாள் அவள். எனக்கு மட்டும் தெரியாதா என்ன, இந்த மாதிரி நம்ம ரெண்டு பேரும் வெளியில வர்றது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம், அதான் என்ன பண்றதுன்னு தலைக்கால் புரியல எனக்கு என்றான் அவன். மாமா, நாளைக்கு நிச்சயம், எப்படியும் இந்த மாசம் கல்யாணம் முடிஞ்சிடும், உங்க கூட தான் என் அக்கா வரப்போறா, கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க, நாங்களும் உங்க கூட தான் இருக்கோம் என்றாள் குழலி. விஜயை பார்த்து பேசியவுடன் அவளும் இயல்பான மனநிலைக்கு வந்துவிட்டாள். சரி சரி, என் தங்கச்சிக்கு அந்த மாம்பழ கலர் பட்டுப்புடவை எடுத்து போடுங்க என்றான் செந்தில். அவர்களும் எடுத்து போட பிரபு சொன்னது போலவே அழகுக்கு அழகு கூடியது போல் இருந்தது அந்த புடவை அவள் மீது இருக்கும் பொழுது. உனக்கு பிடிச்சிருக்கா சித்ரா? இங்க உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதையே எடுத்துக்கோ, நீ ஆசைப்பட்டதை செய்ய வேண்டிய கடமை மட்டும்தான் எனக்கு என்றான் அவன்.
உங்களுக்கு எது பிடிக்குதோ அது எல்லாமே எனக்கும் பிடிக்கும். எனக்கு இந்த புடவை பிடிச்சிருக்கு என்று சித்ரா சொல்ல, அப்படியா, அப்போ பில் போடலாமா என்றான் பிரபு. போடலாமே என்று சித்ரா தலையசைத்தாள். அதன் பின் அங்கிருந்து நகைக்கடைக்கு சென்றனர். என்னங்க நகையெல்லாம் வேண்டாமே, அது இப்போ அவசியம் இல்லை, கல்யாணத்துக்கு பார்த்துக்கலாம் என்றாள் சித்ரா. அவசியம் போடணும் சித்ரா, உனக்கு நான் போடாம வேற யார் போட போறது? உன் அழகான மணிக்கழுத்துக்கு ஏத்த மாதிரி ஏதாவது நகை எடுக்கலாம் என்று அவளை நகை கடைக்கும் அழைத்துச் சென்றான் அவன். அவன் ஆசைப்பட்டது போலவே அழகான நெக்லஸ் ஒன்றை வாங்கி அவளுக்கு போட்டு பார்த்தான் பிரபு. சித்ராவின் நிறத்திற்கு எடுப்பாகவே இருந்தது. ஏன் கண்ணே பட்டுடும் போலக்கா, ரொம்ப அழகா இருக்க. நீ கட்டிக்க போறவரு ரொம்ப ரசனையுடைய ஆளாதான் இருக்காரு, நீ ரொம்ப கொடுத்து வச்சவ என்றாள் குழலி. வெட்கப்பட்டு சிரித்தாள் சித்ரா. ஆமாமா சித்ரா, உன் செலெக்ஷன் சூப்பர். என் நண்பனுக்கு இவ்வளவு டேஸ்ட் இருக்குன்னு எனக்கே இப்போதான் புரியுது. நம்மளும் கல்யாண கட்சி பண்ணாதானே இதெல்லாம் நமக்கு அனுபவம் இருக்கும். நம்மளை யாரு கல்யாணம் பண்ணிக்க போறா? அதைத்தான் பெரியவங்க சொல்லியிருக்காங்க போல, முன்ன பின்ன செத்தாதானே சுடுகாடு தெரியும்னு என்று விரக்தியாக சொன்னான் செந்தில். ஏன்னா உங்களுக்கு என்ன குறைச்சல்? நீங்க வேணும்னா பாருங்க, அழகான பொண்ணுங்க உங்களை தேடி தேடி வருவாங்க என்றாள் குழலி. உன் வாய் முகூர்த்தம் பழிக்கட்டும் குழலி, என் கல்யாணத்துக்கு உனக்கு ஒரு பட்டு புடவை பரிசா வாங்கி தரேன் என்றான் செந்தில். அனைவரும் சிரித்தார்கள். சரிங்க, நேரம் ஆகிட்டே இருக்கு, நாங்க கிளம்பட்டா என்றாள் சித்ரா. கிளம்பலாண்டி, என்ன அவசரம்? அப்படியே ஹோட்டலுக்கு எங்கேயாவது போய் சாப்பிட்டு கிளம்ப வேண்டியது தானே என்றான் பிரபு. ஐயோ, வீட்டில் தேடுவாங்க, இதெல்லாம் கொண்டுட்டு சேஃபா வீட்டுக்கு போகணும். நாங்க கிளம்புறோம், நாளைக்கு நிச்சயதார்த்தத்துல சந்திப்போம் என்றாள் அவள். என்னடி வந்த வாங்கின கிளம்புறேன்னு சொல்ற, இதுக்காகவா இவ்வளோ பிளான் போட்டு உங்களை இங்க வர வச்சேன் என்றான் பிரபு. அதுக்கு என்ன பண்ணணும்? நீங்களும் நானும் ஒன்று இப்போ தனிப்பட்ட இடத்துல இல்லை, நம்ம கூட 2 பேர் இருக்காங்க, நம்மளை சுத்தியும் நிறைய பேர் இருக்காங்க. முதல்ல சொன்னதுதான் இப்பவும் சொல்றேன், கொஞ்சம் உங்களை கண்ட்ரோல்ல வச்சுக்கோங்க, வழி இது என்றாள் சித்ரா. ஏன் தொடச்சி விட வேண்டியது தானே என்று பிரபு கேட்க, ரொம்ப ஆசைதான், நிஜமாவே கிளம்பட்டா என்றாள் அவள். அதான் முடிவு பண்ணிட்டியே, அப்போ கிளம்பு, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு, நானே கொண்டு போய் விடுறேன் என்று பிரபு சொல்ல, சரிங்க என்றவள், ஐயோ வேண்டாம், நாங்களே போயிடுவோம் என்றாள் சித்ரா. சரி பார்த்து பத்திரமா போங்க என்று அவர்களை ஒரு ஆட்டோ பிடித்து ஏற்றி விட்டான் அவன். ஆட்டோ போன பின்பும் அவளை பார்த்து கொண்டே நின்றான் பிரபு. என்னடா அங்கேயே பார்த்துக்கிட்டு இருக்க, அவங்க தான் போயிட்டாங்களே என்று செந்தில் சொல்ல, ஆமாண்டா போயிட்டா, ரொம்ப நேரம் என் கூட இருப்பான்னு நினைச்சேன், இவ்வளோ சீக்கிரம் கிளம்பிட்டா. என்னடா இந்த பொண்ணுங்களுக்கு அவசரம், கொஞ்ச நேரம் இருந்துட்டு போகலாம்ல, எங்கேயாவது ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போகலான்னு நினைச்சேன் என்றான் பிரபு. அதனால என்ன மச்சான், எனக்கு ரொம்ப பசியா தான் இருக்கு, வா நம்ம போய் சாப்பிடலாம் என்றான் செந்தில். நான் இன்னைக்கு அன்னதானம்லாம் போடலையேப்பா என்றான் பிரபு. திமிரு தாண்டா உனக்கு, வேலைக்கு போகாம லீவை போட்டு உன் பின்னாடி சுத்துறல்ல, எல்லாம் சொல்லுவ, ஒழுங்கா வந்து சாப்பாடு வாங்கி கொடு என்று அவனை அழைத்து கொண்டு ஹோட்டலுக்கு சென்றான் செந்தில். கதை கேட்டுக்கிட்டு இருக்க உறவுகள் அத்தனை பேர்கிட்டையும் ஒரே ஒரு விஷயம் ரிக்வெஸ்டாக கேட்டுக்கிறேன், ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கதையை கேளுங்க. இந்த பக்கம் ரத்தினமும் கற்பகமும் பேசிக்கொண்டிருந்தனர். என்னங்க எல்லாருக்கும் சொல்லிட்டீங்களா? உங்க தங்கச்சி வள்ளிக்கு ஒரு வார்த்தை சொல்லிடுங்க, அப்புறம் பெரிய பிரச்சனை ஆகிடும் என்றாள் கற்பகம். ஆமா கற்பகம், ஞாபகத்துல இருக்கு, அங்கேதான் கிளம்பிக்கிட்டு இருக்கேன், இப்போ போய் பார்த்து சொல்லிட்டு வந்துடலாம். கொஞ்சம் கோச்சுப்பாதான் நாளைக்கு நிச்சயத்தை வச்சுட்டு இன்னைக்கு வந்து கூப்பிடுறியானேன்னு என்றார் ரத்தினம். அதுக்கு என்னங்க பண்றது, நம்மளே அவசர அவசரமா தானே பண்றோம், சொல்லி புரிய வைங்க என்றாள் அவள். சரி அப்போ நான் கிளம்புறேன், பொண்ணுங்க வந்தாங்கன்னா சொல்லிடு, அப்புறம் நான் அப்படியே மாப்பிள்ளைக்கு ஒரு மோதிரம் வாங்கிட்டு வந்துடுறேன் என்றார் அவர். ஆமாங்க, நானே உங்ககிட்ட சொல்லணும்னு தான் இருந்தேன். அவர் நம்ம பொண்ணுக்கு நகை போடுறப்போ பதிலுக்கு நம்ம போடாம இருந்தா நல்லா இருக்காதுங்க, நீங்க ஒரு மோதிரம் வாங்கிட்டு வந்துருங்க, பத்திரமா போயிட்டு வாங்க என்றாள் கற்பகம். சரி சரி, நீ வீட்டில் இரு, நான் போயிட்டு வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு தன் தங்கை வள்ளியை அழைக்கச் சென்றவர் வண்டியை கொண்டு போய் வள்ளியின் வீட்டின் முன் நிறுத்தினார். அங்கே அவளது மூத்த மகன் போதையாகி நின்று கொண்டிருந்தான். என்ன மாமா எப்படி இருக்க, நல்லா இருக்கியா என்றான். நல்லா இருக்கேன்பா, அம்மா அப்பா இல்லையா என்றார் ரத்தினா. இருக்காங்க, வீட்டில் தான் இருக்காங்க, வேற எங்கே போக போறாங்க? பின்னாடி அம்மா மாட்டுக்கு தண்ணி காட்டிட்டு இருக்கு, போய் பாருங்க என்றான் அவன். சரிப்பா என்று சொல்லிவிட்டு வள்ளி வீட்டுக்குள்ளே சென்றவர் மச்சான் என்று அழைத்தார். யாரது? ஓ நீங்களா, வாங்க வாங்க, என்ன இம்புட்டு தூரம் என்று வள்ளியின் கணவன் சங்கரன் கேட்க, ஒண்ணுமில்ல மச்சான், வீட்டில் ஒரு விசேஷம், அதான் தங்கச்சியையும் உங்களையும் பார்த்து சொல்லிட்டு போகலான்னு வந்தேன் என்றார் ரத்தினம். அப்படியா, இப்படி உட்காருங்க, உங்க தங்கச்சிய கூப்பிடுறேன் என்று சொல்லி, ஏய் புள்ள வள்ளி, உன்னைய பார்க்க உன் அண்ணன் வந்திருக்காரு என்று குரல் கொடுத்தார் வள்ளியின் கணவர் சங்கரன்.
வள்ளி மாட்டுக்கு தண்ணி காட்டிய கையோடு ஓடி வந்தாள். அண்ணே, எப்போனே வந்த? என்னண்ணே ஒண்ணுமே சொல்லாம இம்புட்டு தூரம் வந்திருக்க, எதுவும் விசேஷமா என்று கேட்டுக்கொண்டே வந்தாள் வள்ளி. ஆமாமா, விசேஷம்தான், அதான் முறைப்படி உங்களை அழைச்சிட்டு போலான்னு வந்தேன் என்றார் ரத்தினம். சந்தோஷம், இருனே களைச்சு போய் வந்திருப்ப, உனக்கு முதல்ல மோர் கலக்கிட்டு வரேன் என்றாள் வள்ளி. இல்லம்மா, அதெல்லாம் வேண்டாம், நான் சாப்பிட்டு தான் வந்தேன், நீ இங்கே வா என்று ரத்தினம் கூப்பிட்டாலும் அதை காதிலேயே வாங்கி கொள்ளாமல் அண்ணனுக்காக ஓடி போய் மோர் கலந்து கொண்டு வந்தவள், குடிச்சுப்புட்டு பேசு, அம்புட்டு தூரத்திலேருந்து வண்டியில வந்திருக்க என்று வள்ளி கொடுக்க ரத்தினமும் அதை வாங்கி குடித்தார். இப்ப சொல்லுனே, என்ன விசேஷம் என்றாள் வள்ளி. ஒன்னும் இல்லம்மா, நம்ம சித்ரா பொண்ணு இல்ல, அவளுக்கு நல்ல வரன் வந்திருக்கு. திடீர்னு பேசி முடிச்சதால நாளைக்கு நம்ம வீட்லயே நிச்சயம் வச்சிருக்கேன். அதனாலதான் இன்னைக்கு வந்து கூப்பிடும்படியா போச்சு. எதுவும் நினைச்சுக்காதம்மா, நீயும் மச்சானும் வந்து நாளைக்கு நல்லபடியா முடிச்சு கொடுக்கணும் என்றார் ரத்தினம். என்னன்னே நாளைக்கு நிச்சயம்னு இப்ப வந்து சொல்ற என்றாள் வள்ளி. அதான் சொல்றேனேம்மா, எல்லாமே திடுதிப்புன்னு நடந்ததுனால எனக்கு நேரமே இல்லை. இப்போ என் பையன் வேலு கூட வர முடியாது என்றார் அவர். அது கிடந்துட்டு போகுதுன்னே, அவ போற இடத்துல நல்லா இருந்தா சந்தோஷம். அவ மனசுக்கு அவ நல்லா தான் இருப்பா. கடவுள் தான் இந்த வரனை அமைச்சு கொடுத்துருக்கு போல. ஆமா, மாப்பிள்ளை என்ன பண்றாரு? நல்ல மாப்பிள்ளையா, நல்ல குடும்பமானே விசாரிச்சியா? ஏற்கனவே ஏமாந்து போன மாதிரி இன்னொரு தடவை நம்ம ஏமாந்து போயிடக்கூடாதுன்னே என்று வள்ளி சொல்ல, விசாரிச்சாச்சுமா, ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருக்கு, அதனால தான் பேசி முடிச்சிட்டேன். மாப்பிள்ளைக்குன்னு யாருமே இல்லைம்மா. என்ன புள்ள வள்ளி, மாப்பிள்ளைக்கு யாரும் இல்லை, அனாதை பையன்னு சொல்றாரு உங்க அண்ணே. நம்ம தகுதிக்கு இதெல்லாம் சரியா வருமா? அது மட்டும் இல்லாம உங்க அண்ணன் நாளைக்கு நிச்சயதார்த்தத்தை வச்சுக்கிட்டு இன்னைக்கு வராரு, இதான் பிறந்த வீட்டு பொண்ணுக்கு கொடுக்குற மரியாதையா என்றார் வள்ளியின் கணவன் சங்கரன். ஏங்க நீங்களும் இங்கே தானே உட்கார்ந்துருக்கீங்க, எங்க அண்ணன் சொல்றது உங்க காதுல விழுகலையா? திண்ணையில இருந்தவனுக்கு திடுக்குன்னு வந்துச்சான் கல்யாணங்கிற மாதிரி ஆயிருக்கு. எப்போ வந்து கூப்பிட்டா என்ன? முன்னாடியே கூப்பிட்டா மட்டும் 3 நாளைக்கு முன்னாடி அங்கே போய் இருக்க விடுவீங்க? இங்கேயே இந்த மாட்டோட தான் நான் கட்டி புரளணும். எப்போ நடந்தாலும் எங்கள் அண்ணன் என்னை விட்டு கொடுக்காம வந்துருச்சுல்ல, அதனால நம்ம போய் அந்த குழந்தைங்களை ஆசீர்வாதம் பண்ணிட்டு வருவோம். வந்தவர்கிட்ட ஏதாவது ஏடா கூடமா பேசாதீங்க என்றாள் வள்ளி. அவர் எதுவும் சொல்லாதம்மா, அவர் எப்பவும் அப்படித்தானே. எங்க சின்ன மாப்பிள்ளையை காணும் என்று ரத்தினம் கேட்க, இருக்கான், அவனுக்கும் தான் பொண்ணு தேடிக்கிட்டு இருக்கோம், அவனுக்கு தான் அடுத்த கல்யாணம், மூத்தவனை தான் தனி கொடுத்தன வச்சிருக்கேன். ஒரே குடியல்னே, அவனை நினைச்சு தான் எனக்கு ஒரே கவலையா இருக்கு என்று வள்ளி சொல்ல, அதான் உன் அண்ணன் அவர் பொண்ணை உன் மகனுக்கு தரலையே, அப்புறம் எதுக்கு அதை போய் அவர்கிட்ட சொல்ற என்று வள்ளியின் கணவன் சங்கரன் கேட்க, அதற்கு ஒன்றும் சொல்லாமல் அமைதியாக உட்கார்ந்திருந்தார் ரத்தினம்.
ஏன் நான் ஒருத்தி வந்து இங்கே படுற பாடு பத்தாதாக்கும்? என் அண்ணன் பொண்ணை வேற கொடுத்து அவர் வேற வந்து இங்கே கஷ்டப்படணுமா? என்னை நீங்கள் எப்படி பார்த்துக்கிறீங்கன்னு தான் அவர் பார்க்குறாருல, அந்த பயத்துல தான் பொண்ணு கொடுக்கல என்று வள்ளி சொல்ல, அதெல்லாம் இல்லம்மா வள்ளி, விதி யாருக்கு எங்கேன்னு எழுதியிருக்கோ அதுதானே நடக்கும். சரிம்மா, நாளைக்கு வந்துருங்க, நான் கிளம்புறேன். மாப்பிள்ளை கிட்ட சொல்லிடுமா, நான் பெரிய மாப்பிள்ளை கிட்டையும் சொல்லிட்டு கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு ரத்தினம் கிளம்பினார். என்ன மாமா வந்ததும் கிளம்பிட்ட, எங்க அம்மா உனக்கு ஒன்றும் விருந்து வைக்கலையா என்றான் வள்ளியின் மூத்த மகன். இல்லப்பா, நான் கிளம்புறேன். நாளைக்கு சித்ராவுக்கு நிச்சயதார்த்தம். ரொம்ப பெருசாலாம் பண்ணலை, முக்கியமானவங்களுக்கு மட்டும் சொல்லி தான் பண்றேன். நீ அவசியம் வரணும் என்றார் ரத்தினம். பொண்ணை கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இப்போ கல்யாணத்துக்கு கூப்பிடுற? சரி சரி, ஒரு பெரிய மனுஷன் மதிச்சு என் வீடு தேடி வந்து என்னை கூப்பிடுற, வரேன் வரேன் போ என்றான் அவன். ரொம்ப சந்தோஷமா பிள்ளை, அப்போ நான் கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பி நகைக்கடைக்கு சென்றார் ரத்தினம். அங்கு பிரபுவிற்கு ஒரு மோதிரத்தையும் வாங்கி கொண்டு வீட்டிற்கு சென்றார். அன்று மாலை மழை நின்றதுமே காற்றில் ஒரு புது சிலிர்ப்பு இருந்தது. அன்று மாலை மழை நின்றதுமே காற்றில் ஒரு புது சிலிர்ப்பு இருந்தது. சித்ரா வீட்டிற்கு திரும்பி வந்தபோது அவளது மனம் முழுவதும் பிரபுவின் வார்த்தைகளிலேயே இருந்தது. அவன் எதிர்பாராத விதமாக கூறிய என்னைய உடுத்திக்கிட்டாலும் அழகாதான் இருக்கும் சித்ரா என்ற அந்த சிறு வரி அவளது நெஞ்சில் ஒரு இசையாக ஒலித்தது. குளித்துவிட்டு கண்ணாடி முன் நின்றபடி தன் முகத்தை பார்த்தாள். அவள் கண்ணில் தெரிந்தது வெறும் அழகு மட்டுமல்ல, நம்பிக்கையோடு கலந்திருக்கும் காதலும் தான். நாளை அவளது வாழ்க்கையின் புதிய தொடக்கம் அல்லவா? ரத்தினமும் வீட்டிற்கு வந்துவிட்டார். என்னம்மா போயிட்டு வந்துட்டீங்களா? எல்லாம் நல்லபடியா எடுத்துட்டீங்களா என்றார். வந்துட்டோம்ப்பா, அம்மா எல்லாத்தையும் பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, நீங்களும் பாருங்கப்பா என்று சித்ரா நகையை ரத்தினத்திடம் காண்பித்தாள். சித்ரா, உனக்கு பிடிச்சிருக்காம்மா? எல்லாம் நல்லா இருக்குமா, உன் மனசு மாதிரியே. நானும் மாப்பிள்ளைக்கு ஒரு மோதிரம் வாங்கிட்டு வந்திருக்கேன், எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க என்று மோதிரத்தை காண்பித்தார் ரத்தினம். நல்லா இருக்குங்க என்று கற்பகமும் சித்ராவும் சொல்ல, நாளைக்கு பொழுது நல்லபடியா விடியணும், சரி சரி சீக்கிரம் சாப்பிட்டு தூங்குங்க என்று அனைவரும் சாப்பிட்டு தூங்கச் சென்றார்கள். குழலி தனது படுக்கையில் இருந்தபடி வானத்தை நோக்கி கண்ணை மூடினாள். விஜயின் குரல் இன்னும் மனதிலேயே ஒலித்தது. நான் உன்னை கைவிட மாட்டேன் குழலி. அந்த வார்த்தைக்கு உள்பொருளாக அவள் முழு மனதையும் கொடுத்து விட்டாள். ஆனால் விஜயின் அம்மாவை நினைத்து அவளுக்கு பயமோடு ஒரு நம்பிக்கையும் இருந்தது. நாளைய நாள் வேறு ஒரு வழியை திறக்குமோ என்ற எதிர்பார்ப்புடன் கண்களை மூடினாள். அந்த நேரம் ரத்தினத்தின் போன் ஒலித்தது. பிரபுவின் பேரை பார்த்தவுடன் சித்ரா மனதுக்குள் சிறு சிரிப்பொன்று பிறந்தது.
ஹலோ சித்ரா, எல்லாம் ஓகே தானே? குழலியும் நீயும் பத்திரமா வீட்டுக்கு போயிட்டீங்களா என்றான் அவன் மெதுவான குரலில். இந்த கதை எப்படி இருக்குன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க பொண்ணான கையால அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. நன்றி.